ஒரு வழியாக பிக் பாஸ் சீசன் 9 தமிழுடைய ரேங்கிங் டாஸ்க் வைக்கப்பட்டு விட்டது. அந்த ரேங்கிங் டாஸ்க்ல 1ல இருந்து 14 வரைக்கும் நம்பர் கொடுக்கப்பட்டுருச்சு. அந்த 1வது பொசிஷன் யாரு, 14வது பொசிஷன் யாரு, அதுக்கு நடுவுல நின்னவங்கெல்லாம் யார் யாரு, என்னென்ன மாதிரியான கலையபரங்கள் ரேங்கிங் டாஸ்க் மூலமாக வெடித்தது, அதை பற்றி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ரேங்கிங் டாஸ்க் அப்படின்னு வந்தாலே மிகப்பெரிய அளவுல பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். எனக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கு, சீசன் 7ல ரேங்கிங் டாஸ்க் வைக்கப்பட்ட பொழுது பிரதீப் ஆண்டனி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல போய் அவன் பாட்டுக்கு ஜாலியா நிப்பான். அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவுல சண்டை நடக்கும். சண்டை நடந்ததுக்கு அப்புறம் மாயா கிட்ட விட்டு கொடுத்துட்டு அவர் ரெண்டாவது பொசிஷன்ல போய் நிப்பாரு. ஸோ பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் கண்டிப்பாக பஞ்சம் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். அது விடிய விடிய போகும் ரேங்கிங் டாஸ்க்ன்றது. அதே மாதிரி சீசன் 6ல அசீம் வச்சு செஞ்சு விட்டுருப்பான் விக்ரமனையும் சிவினையும். அது வேற லெவல்ல தக் லைஃப் கொடுத்து தண்ணி வேணுமா குடிக்க அப்படின்லாம் கேட்டு அது மிகப்பெரிய அளவுல வைரல் கண்டென்ட்டா மாறிச்சு. அதே மாதிரி இந்த தடவையும் ரேங்கிங் டாஸ்க்ல மிகப்பெரிய அளவுல அந்த பிக் பாஸ் வீடு பற்றி எரிய போகுது அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களுடைய நெஞ்சில் இடி இறங்கியதுதான் மிச்சம். ஏன்னா இந்த தடவை ரேங்கிங் டாஸ்க்கு எல்லாரும் அடிச்சுக்க போறதில்ல. அந்த 14 பேர் யாரு அப்படிங்கிறத 3 பேர் கொன்ற குழு முடிவு பண்ணுவாங்க. அந்த திருவிழாக்கெல்லாம் ஸ்பீக்கரை கட்டிக்கிட்டு மாமா மாமா எங்க இருக்கீங்க, உடனடியாக மேடைக்கு வருவோம் அப்படின்னு அந்த விழா குழுன்னு இருப்பாங்கல்ல, விழா கமிட்டின்னு, அது மாதிரி ஒரு 3 பேரை செலக்ட் பண்றாரு பிக் பாஸ். கனி, அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் அமித் பார்கவ். நீங்க 3 பேர் என்ன பண்றீங்க, மொத 14 பேர் ஆர்டர் வைஸா நிக்க வைக்கிறீங்க. இந்த 3 பேரும் எதன் அடிப்படையில 1ஆம் நம்பர்ல இருந்து 14வது நம்பர் வரைக்கும் ஆட்களை நிக்க வைக்க போறாங்கன்னா, யாரு ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிறாங்களோ அவங்கள முதல் ஸ்பாட்லயும், யார் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்கிறாங்களோ அவங்கள வந்து 14வது ஸ்பாட்லயும் நிக்க வைக்கணும். அப்படி ஆர்டர் வைஸா ஒவ்வொருத்தரா நிக்க வச்சுட்டு வரும்போது முதல் இடத்தை பிடித்திருக்கிறார் நம்மளுடைய செயின்ட் சபரி அவர்கள், இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார் சுபிக்ஷா, மூன்றாவது இடத்துல கெமி. டேய் ஃபர்ஸ்ட் டாப் 3யே விளங்குன மாதிரி தான். இந்த 3ல ஏதாவது ஒன்னாவது டாப் 5க்கு தேருமாடா? இந்த சபரிக்காவது வெளியில அங்கங்கன்னு கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்கிறானுங்க, அவனாவது டாப் 5ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுபிக்ஷாலாம் இந்த வாரம் தாண்டுமான்னு தெரியல. கெமி எல்லாம் பிசிக்கல் டாஸ்க் ஏதோ நல்லா விளையாடுதுன்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. இதை பூரா நீங்க செலக்ட் பண்ணி டாப் 3ல வைக்கிறீங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உட்காந்து மிச்சம் தின்றவங்க எல்லாம் டாப் 3ல வச்சிருவீங்களா? சரி ரைட்ரா, சண்டை போடல, கம்மியா சண்டை போட்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில இவங்க 3 பேரை முதல்ல நிக்க வச்சிருக்காங்க போல இருக்கு. அடுத்து 4வது 5வது இடத்துல வந்து பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. என்னடா பித்தலாட்டம் இது? அவங்க இப்பதானடா ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க, அதுக்குள்ள என்னத்தரா தூக்கி நட்டமா நிறுத்தினாங்க அவங்க. அவங்க ஒன்னும் பண்ணலையடா. இந்த சேச்சியவாவது நிக்க வைக்கிறது ஒரு ஓகே, சாண்ட்ராவாவது சீக்கிரட் டாஸ்க் எல்லாம் பண்ணி குறும்படம்லாம் போட்டு காட்டி வேற லெவல் ஒரு பெர்ஃபார்மன்ஸா பண்ணுச்சு. இந்த பிரஜனை ஏன்டா கூட சேர்த்து நிக்க வச்சிருக்கிறீங்க? சாண்ட்ரா சேச்சியோடைய கணவர் அப்படிங்கிறதுக்காக ஒரு மரியாதை நிமித்தமா போஸ்டிங்கை கொடுத்து நிக்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ 4, 5 இந்த 2 இடத்தையும் சாண்ட்ரா மற்றும் பிரஜன் பிடிக்கிறாங்க. 6வது இடத்துல வியனா இருக்கிறாங்க. அந்த வியனாக்கு 6வது இடத்துல நின்னது மட்டும் இல்லாம ப்ரோமோல டிஃபெண்ட் பண்ணி பேசுறாங்க. முதல் 3 இடத்துல இவங்க என்ன பண்ணி கிழிச்சாங்கன்னு நிக்க வச்சிருக்க, எனக்கு இதுல உடன்பாடு இல்லை அப்படின்றத ஸ்ட்ரெயிட் டு the face. சுபிக்ஷான்றவங்க friend தான், இருந்தாலும் கேம்னு வந்துட்டா நான் கேமை தான் ஆடுவேன், இந்த முதல் 3 இடத்தில் நிற்கக்கூடிய நபர்கள் தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறத வியனா ப்ரோமோலே ரெஜிஸ்டர் பண்ணாங்க. 7வது இடத்துல ஆரோரா சின்க்ளேர். ஆரோரா சின்க்ளேரு நீ போன வாரமே வெளியே போக வேண்டியது. ஆனா இந்த வாரம் இளவரசி டாஸ்க்ல உண்மையிலே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நான் கூட உண்மையை சொல்லணும்னா ஆரோரா சின்க்ளேருக்கு தான் ஓட்டு போட்டேன். அவங்களுக்கு வந்து 7வது இடம் கொடுத்துருக்காங்க. Okay, no problem. அடுத்து 8வது இடத்துல ரம்யா. இந்த வாரம் அந்த புள்ள வெளில போகுதுடா, அதுக்கு எதுக்குடா பாவத்தை 8வது இடத்த கொடுத்து நிக்க வச்சு ஆசையை காட்டுறீங்க? அந்த புள்ள டென்ஷன் வேற ஆகுது 8வது இடத்த கொடுத்ததுக்கு. நீங்க 3 பேரும் சேர்ந்து சதி பண்ணிட்டீங்க, நீங்க 3 பேர் சொல்றதான் நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்ல அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கு. ஆமாமா, அவங்க தப்பா தான் கொடுத்துட்டாங்க. நியாயமா பார்த்தா உனக்கு 14வது இடத்த கொடுத்து இந்த வாரம் உன்னை எலிமினேட் பண்ணி வெளியில அனுப்பணும். அவங்க உனக்கு 8வது இடத்த கொடுத்தாங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுவியா, சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து 9வது இடத்தில் திவ்யா கணேஷ் கரெக்டா கொடுத்துருக்காங்க. ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா வந்து ஒரு வாரம் 10 நாள் தான் ஆச்சு, ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இந்த இடத்த கொடுக்கறது தான் சரியாக இருக்கு. ஏன்னா முதல் நாள்ல இருந்து எஃபோர்ட் போட்டவன், முதல் நாள்ல இருந்து கஷ்டப்படுத்தவனுக்கு தான் முதல் முன்னுரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்படணும். அடுத்து 10வது இடத்துல கமருதீன். இவன் 10வது இடம் கொடுத்தா இவன் வந்து என்ன ஃபீல் பண்ண போறானா, சண்டை போட போறானா, எதிர்த்து கேள்வி கேட்டு முதல் இடத்துக்கு போய் நிக்க போறானா? இவனுக்கு பார்வதி பேசல, ஆரோரா சின்க்ளேர் பேசலைங்கிறது தான் பிரச்சனை. நான் 2 ஸ்பூன் நெய் எடுத்துட்டேன், அதை பார்வதி சபைக்கு முன்னாடி வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டா, என்னை காட்டி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு ஷூ எல்லாம் கிளட்டி எரியிறான். அவனுக்கு அதான் பிரச்சனை. ரேங்கிங் டாஸ்க்ல 10வது இடத்துல வந்து ஜாலியா நின்னுக்குவான், அதெல்லாம் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா அப்படிங்கிற மாதிரி கமருதீனை பார்த்து நம்ம சொல்லிட்டு கடந்து போக வேண்டியிருக்கு. 11வது இடத்துல கானா வினோத். அடுத்து 12வது இடத்துல எஃப்ஜே. இந்த எஃப்ஜேன்றவன் எவிக்ட் ஆகி போக வேண்டியவன், அவனுக்கு கரெக்டா கொடுக்கப்பட்ட இடம் தான். எனக்கு 13வது இடமும் 14வது இடமும் மிகப்பெரிய பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா 11வது இடத்துல கானா வினோத் நிக்கிறதே எனக்கு பிரச்சனை தான். டேய், அவன் எல்லாம் எவ்வளவோ என்டர்டெயின் பண்ணியிருக்கிறான்டா, எவ்வளவோ பாட்டு பாடி இருக்கிறான், எங்கேஜிங்கா வச்சிருந்திருக்கிறான். அவன் புள்ளியோ மாக்கிங்கோ ஏதோ ஒரு கன்றாவிய திவாகருக்கு எகென்ஸ்டா பண்ணியிருக்கிறான். திவாகரும் சண்டைக்கு மேல சண்டை போட்டிருக்கிறான், கண்டென்ட் கொடுத்துருக்கான், ஆக்டிவா அந்த ஷோவை வச்சிருந்திருக்கிறான். எப்படா இவங்களை வந்து 11, 13, 14, அதுவும் விஜே பார்வதிக்கு எப்படி இவங்க 13வது இடம் கொடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல. அதிகமா சண்டை போடுறவங்க, அதிகமா கான்ட்ரவர்சியலான விஷயங்களை பண்றவங்க, அவங்களுக்கு வந்து 10வது இடத்துக்கு மேலன்னு முடிவு பண்ணி இவங்க கொடுத்தாங்களான்னு தெரியல. இது என்ன பள்ளிக்கூடமாடா? டிசிப்ளின் கிளாஸ் எடுத்து நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட்ல நில்லுங்க, லாஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க எல்லாம் பின்னாடி நில்லுங்கன்னு சொல்றதுக்கு ஏன்டா லூசு பசங்களா? உங்களுக்கு விவஸ்தை வேண்டாம், மனசாட்சின்றது வேணாம். இந்த ஷோவை அப்படியே எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜே பார்வதி. விஜே பார்வதியை மட்டும் பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல இருந்து எடுத்துட்டீங்கன்னா அது ஷோவே கிடையாது, குப்பை, தூக்கி குப்பையில போட வேண்டியதுதான். தன்னுடைய கண்ணு போனதுக்கு அப்புறமும் டெடிகேட்டடா முன்னின்று ஒரு குதிரை மாதிரி இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கா ஒரு லோடு டன்னை.
அவளை நீங்க கொண்டு போய் 13வது இடத்துல போடுறீங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதுல ஜெயில வேற கொண்டு போய் போடுறாங்க. திவாகர், இந்த VJ பார்வதி, இவங்க 2 பேர்லாம் டாப் 5ல வரக்கூடிய நபர்கள். இந்த திவாகர்ன்றவன் சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்டவன், கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டி கொண்டவன். 1008 விமர்சனங்கள் அவன் மேல இருக்கு. பெண்கள்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிறான், எல்லாம் மீறி நடந்துக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்கறான், செல்லம் தங்கம்னு பேசுறான். இந்த விமர்சனங்கள் கானா வினோத் மேலேயும் இருக்கு, திவாகர் மேலேயும் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி the contribution from them towards the game is ஹைடா. கானா வினோத், இந்த திவாகர், பார்வதி எல்லாம் இந்த கேமுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள கூட்டு போய் நீ 11வது இடம், 12வது இடம், 13வது இடம், 14வது இடத்துல நிக்க வைக்கிறீங்க அப்படின்னா புரியவே இல்லை. இப்போ இவனுங்க எதிர்த்து சண்டை போடணும், கிளர்ச்சி பண்ணணும். எங்களுக்கு எப்படிங்க கொடுக்காம விடலாம்? அதுவும் பார்வதிக்கெல்லாம் 100% ரைட்ஸ் இருக்கு. எனக்கு எப்படி நீ கொடுக்க மாட்ட? எத்தனை அடிப்படையில நீ செலக்ட் பண்ண? பிக் பாஸ் 1000 சொல்லுவாரு, என்னை வந்து நீ 13வது இடத்துல நிக்க வைப்பியா அப்படின்னு விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கணும். ஆனா ப்ரோமோல எப்படி காட்டுறாங்கன்னா, பார்வதி, FJ மற்றும் திவாகர் கடைசி 3 இடத்த பிடிச்ச நீங்க 3 பேரும் ஜெயிலுக்குள்ள போகணும்ன்றாங்க. 3 பேரும் ஜெயிலுக்குள்ளேயும் போயிடுறாங்க. அப்ப அதை அவங்க பெரிதுபடுத்தல. டேய், இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்கள்ல நடந்த ரேங்கிங் டாஸ்க் எல்லாம் பாத்திருக்கீங்களா? ஃபயரா இருக்கும்டா, பற்றி எரியும், அப்படி இருக்கும், விடிய விடிய போகும் ரேங்கிங் டாஸ்க். ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு அவன் அவன் வந்து போட்டி போடுவான். அப்படிப்பட்ட ஒரு டாஸ்கை இவ்வளவு கேவலமா விளையாட முடியும்னா அது உங்களால மட்டும்தான்டா முடியும். இதே திவாகர் கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்துறல்ல ஒவ்வொரு பிரச்சனைக்கும். 14வது இடம் கடைசி இடம் கொடுத்துருக்காங்கல்ல, போய் சண்டை போட வேண்டாம், எப்படா நீங்க எனக்கு 14th ஸ்பாட்டை கொடுத்தீங்கன்னு எப்படி இவனுங்க ஜெயிலுக்கு போறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு புரியல. At the end of the day ஒரு ஃபயரா போகும் அப்படின்னு நமக்கு தோணுது. பார்ப்போம், நம்ம ப்ரோமோ பார்த்துட்டு எந்த முடிவும் பண்ண முடியாது, அங்க என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கு நைட்டு வேற லெவல் கச்சேரி இருக்கு. குறிப்பாக VJ பார்வதி மற்றும் திவாகர் 13, 14வது இடம் கொடுக்கப்பட்டதை எதிர்த்து அவங்க போராடினாங்களா, கேள்விகளை முன் வச்சாங்களா அப்படிங்கிறத பற்றி நான் பாக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீங்களும் இந்த கண்டென்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ரேங்கிங் டாஸ்க் அப்படின்னு வந்தாலே அது மிகப்பெரிய அளவுல சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்கள்ல அப்படிதான் இருந்திருக்கு. இந்த ரேங்கிங் டாஸ்க் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye.